ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ வந்து இது நேற்று எடுத்தது, அதாவது புதன்கிழமை எடுத்தது. புதன்கிழமை என்ன சாப்பாடு என்ன டிஃபன் அப்படிங்கிறத உங்களோட சின்னதாக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது நேற்று வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கீரை தான் பறித்து வச்சுருக்கேன். கீரை எல்லாமே மரம் எல்லாமே வந்து கழிச்சி விட்டுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து புது துளிர் வந்து நல்லா கொழுந்து கீரையாக இருந்தது, அது பறிச்சிருக்கேன். அதை விட கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து வறுவல் பண்ணிவிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சோளம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட மார்னிங் டிஃபன் பார்த்திங்கனாக்கா தோசையும் கார சட்னியும் அரைச்சிருக்கிறேன். இதுதான் வந்து நேற்று எங்கள் வீட்டில் சாப்பாடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயில் கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிட்டு அதோட மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு, அதோட ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வேக விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சைட் டிஷ் ரெடி. இப்போ வந்து குழம்பு வந்து கீரை குழம்பு வந்து நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். நார்மலாக வந்து துவரம்பருப்பு போட்டு செய்வோம் இல்லைங்களா சாம்பார் வைக்கிறது, அது போல் இன்றைக்கி அதுக்கு பதிலாக துவரம்பருப்பு பதிலாக பாசிப்பருப்பு போட்டு நான் வந்து கீரை சாம்பாரும் ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில் நேற்று லன்ச்சு, அதாவது கீரை பாசிப்பருப்பு குழம்பும் கத்திரிக்காய் போட்டும். நெக்ஸ்ட் வீட்டில் மீட் பண்ணுறேன். Thank you.